கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. ரவி ஒரு அறிவியல் ஆசிரியராக ஒரு பள்ளியில் வேலை செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு மாணவர்களுக்கு மிகவும் எளிய முறையில் அதே சமயம் புத்தகத்தில் உள்ளதை தாண்டி வாழ்க்கை முறை கல்வியாக விளக்குவது மிகவும் பிடிக்கும். ஆனால் இதை சில மாணவர்கள் கவனிக்கிறார்கள், சில மாணவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதை பார்த்த சக ஆசிரியர்கள் ரவியிடம், ரவி, நீங்கள் அதிக முயற்சி எடுக்கிறீர்கள், ஆனால் பயன் இல்லை. மாணவர்களுக்கு அதை பற்றி எந்த கவலையும் இல்லை. நிறைய மாணவர்கள் கவனிக்கவில்லை என்று கூறுகின்றனர். அதற்கு ரவி சிரித்து கொண்டே, நான் எனது கடமையை செய்கிறேன், பலனை எதிர்பார்க்கவில்லை என்று கூறிவிட்டு அந்த இடத்தை விட்டு சென்று விட்டார். காலம் கடந்தது. சில ஆண்டுகளுக்கு பிறகு அந்த பள்ளியில் ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றது. அதில் பல முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றனர். அப்போது ஒரு மாணவன் வந்து ரவியிடம், சார், நீங்கள் கூறிய பாடங்கள் இன்றும் எனக்கு நினைவில் உள்ளது. அதை நான் என் வாழ்க்கையில் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றேன் அப்படின்னு சொல்றப்ப அதை பார்த்த சக ஆசிரியர்கள் ஆச்சரியம் அடைகின்றனர். அதற்கு ரவி, கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே, ஒரு நாள் அது நீ நினைக்காத இடத்தில் உன்னை கொண்டு சேர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சகஜமா அந்த இடத்தை விட்டு நகர்ந்து போகிறார். அந்த ஆசிரியர் நினைத்திருந்தால் புத்தகத்தில் உள்ளதை மட்டுமே விளக்கி கூறியிருக்க முடியும். ஆனால் அவரோ, எனது கடமை என்னுடைய மாணவர்களை நல்ல மனிதனாக, நல்ல வெற்றியாளனாக உருவாக்குவதே என்பதாகும். காலங்கள் கடந்தாலும் அந்த மாணவன் தனது ஆசிரியரை மட்டும் அல்லாது அவருடைய பாடங்களையும் நினைவில் வைத்துக் கொண்டிருக்கிறான் என்று தெரியும் போது அந்த ஆசிரியர் அடையும் சந்தோஷம் அதிகமாகும். அதுவே அவருடைய கடமைக்கு கிடைத்த பலனாகும். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. உங்களுடைய ஆசிரியர் அவரது கடமையை செய்துவிட்டார். உங்களுடைய கடமையான நன்றியை அவருக்கு கூறிவிட்டீர்களா?